ஆட்டு முகத்துடன் தோன்றியிருந்த சூரனின் தங்கை அஜமுகி கற்பில்லாதவள். கண்ணில் காணும் ஆடவரையெல்லாம் வலியக் கூடி இன்புறும் இழிதொழிலில் ஈடுபட்டாள். புலன்களை அடக்கி ஆளும் தவ முனிவர்கள் புரியும் வேள்விகள் சிதையும்படி கொடும் செயலை செய்பவளான அஜமுகி நீங்காத தீவினையின் வடிவானாள். அசுரர் குலத்தையெல்லாம் அழிக்கத்தக்க குலநாசச் செயலை செய்து திரிபவள். இந்நிகழ்வை கச்சியப்பர் ஆள்வினை புரியுள்ள தவமுனிவரர் ஆற்றும் வேள்வி நையுறும் வண்ணம் வெந்தொழில் புரிகின்றாள், நீள்வினை வடிவானாள், நிருதர்கள் குலமெல்லாம் மாள்வினை என யாண்டும் வைகலும் உலவுகின்றாள் என்று கூறுகிறார். நீலமா மணிநிற நிருதர் வேந்தனை மூல நாசம் பெற முடிக்கும் மொயம்பினாள் என்று கம்பன் சூர்ப்பனகையை குறிப்பிட்டான். கச்சியப்பரோ நிருதர் குலமெல்லாம் மாள்வினை என யாண்டும் வைகலும் உலவுகின்றாள் என்று கூறுகிறார். அஜமுகி ஒரு நாள் துர்வாச முனிவரைக் கண்டாள். இந்த முனிவருடன் கூடி புதல்வர்களை பெறுவேன் என்று கூறி அவரிடம் சென்றாள். தன் விருப்பத்தை கூறினாள். தவநெறியை விடுத்து அவளுடன் கூட துர்வாசர் விரும்பவில்லை. எனினும் அஜமுகி துர்வாசரை வலிய கூடி இரண்டு புதல்வர்களை பெற்றாள். அவர்களில் ஒருவன் அஜமுகியைப் போல் ஆட்டுமுகத்துடன் இருந்தான். அவனை வாதாபி என்று கூறுவர். மற்றொருவன் துர்வாசரை போன்ற உருவத்துடன் இருந்தான். அவனே வில்லவன் எனப் பெயர் பெற்றான்.